காதலே நீ பூவெறிந்தால் எந்த மலையும் கொஞ்சம் குழையும். காதல்.
நன்மை பயக்கும் கீரை வகைகள் அருந்தாளி, முருங்கை, தூதுணம், பசலை, அருகீரை. ஏதாவது ஒரு கீரையை புளி நீக்கி நெய் சேர்த்து காலையில மட்டும் நாற்பது நாள் சாப்பிட்டு வந்தா ஆண்மை வந்து பெருகும், உடல் வந்து அழகாகும். தாலி முருங்கை, தாழை, தூதுவளை, பசலை, அருகீரை ஏதாவது ஒண்ணு துவரம்பருப்பு சேர்த்து நெய்யில சேர்த்து காலையில சாப்பிட்டு வரலாம். தனித்தும் சாப்பிடலாம். சிலருக்கு தனித்து சாப்பிட்டா மலக்கழிவு வந்து அதிகமா வரும். அதனால அப்படி ஏற்படுறவங்க உணவோட சேர்த்து சாப்பிடுறது ரொம்ப நல்லது. இது ஏதாவது ஒரு கீரையை ஒரு எட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிடணும். நைட்டு வந்து கீரையும் மோரும் ஆகாது. அதனால அதை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.